தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய கல்வித் தொகையை ஒன்றிய பாஜக அரசு வழங்காததை கண்டித்து திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்திலின் இரண்டாவது நாள் உண்ணாவிரத போராட்டத்திற்கு விசிக திமுகவினர் நேரில் வாழ்த்து தெரிவித்து வரும் நிலையில் பெற்ற தாயும் மகனின் உண்ணாவிரத போராட்டத்திற்கு நேரில் வந்து வாழ்த்து தெரிவித்தது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள ராஜீவ் பவனில் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் நேற்றைய தினம் இந்த காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார். இரண்டாவது நாளான இன்றும் இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் மாணவர்களுக்கு கல்வித் தொகையை விடுவிக்க வலியுறுத்தியும் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை துவங்கியிருப்பதால் அரசியலுக்கு அப்பாற்பட்டு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என தெரிவித்தார். அதன்படி இரண்டாவது நாளான இன்று காங்கிரஸ் கட்சி முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அதேபோல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு மற்றும் மாவட்ட செயலாளர் தளபதி சுந்தர் மற்றும் திருவள்ளூர் நகர்மன்ற தலைவர் உதயமலர் பாண்டியன், முன்னாள் தலைவர் பொன் பாண்டியன், நகர்மன்ற உறுப்பினர் ஆகியோர் உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்ற சசிகாந்த் செந்தில் எம்பிக்கு போராட்டம் வெற்றி பெற தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதே நேரத்தில் அவருடைய தாயார் அம்பிகாம்பாள் மற்றும் தாய்மாமன் பரந்தாமன் ஆகியோரும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு தங்களது வாழ்த்துக்களையும் மாநில உரிமைக்காக போராடும் தனது மகனுக்கு வாழ்த்துக்களையும் தாய் அம்பிகாம்பாள் தெரிவித்தார். இந்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து கட்சி பாகுபாடு இன்றி பெரும்பாலானோர் உண்ணாவிரத போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துகள் தெரிவித்து வருகின்றனர்.